ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸில் அளவெடுத்து எப்படி வந்து ஒரு லைனிங் blouse வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். பிளவுஸில் அளவெடுக்கிற போது நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கட்டிங் எடுக்கக்கூடிய blouse வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அயன் பண்ணி இருந்தால் உங்களுக்கு அளவு வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து எடுக்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லைனிங் blouse தான் வந்து கட்டிங் பண்ண போகிறேன். எனக்கு இது வந்து காட்டன் மிக்ஸ்டு இந்த கிளாத், அதனால் நான் வாஷ் பண்ணிட்டு நல்லா இழுத்து வச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன். துணியை எப்படி மடிக்கணும் அப்படின்னா நம்ம வழக்கம் போல தான் நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துணியை வந்து நீல வாக்கில் வந்து மடிச்சுக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இங்கே கீழே ரா எட்ஜஸ்லாம் இருந்ததுன்னா அதை ஸ்கேல் வச்சு லைன் போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. நான் அது எல்லாமே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், பிளவுஸில் வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் லைனிங் blouse கட்டிங் பண்ணும்போது லைனிங் பிளவுஸில் தான் அளவு எடுக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் நார்மல் பிளவுஸ்லையும் அளவு எடுத்து லைனிங் blouse வந்து கட்டிங் பண்ணலாம். அதனால நீங்க ஏதாவது அளவுகள் சேர்க்கணுமா குறைக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பிளவுஸை நீங்க ஓப்பன் பண்ணி இப்போ நான் வைக்கிற மாதிரி டைரக்ஷன்ல தான் நீங்க blouse வந்து வைக்கணும். எப்பயுமே நமக்கு ரைட் சைடு வந்து இடுப்பு பகுதி இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஷோல்டர் பகுதி இருக்க மாதிரி நான் இப்போ எப்படி எந்த டைரக்ஷன்ல அந்த blouse வச்சிருக்கேனோ அதே மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒவ்வொரு அளவா வந்து நோட்ல ஃபர்ஸ்ட் அளவு வந்து எழுதிக்கிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது பேக் ஹைட்டு, பின் உயரம் அப்படின்றது எடுத்துங்க. எனக்கு வந்து பதினாலு வந்து வருது. பின் உயரம் வந்து பதினாலு இருக்கு. இப்ப பதினாலு அப்படின்றது நமக்கு பேக் ஹைட்டு. அந்த பதினாலு இன்ச்சை வச்சு தான் நம்ம பேக் நெக் எடுக்க போறோம். ஆம்போல் உயரமும் இந்த பதினாலு இன்ச்சை வச்சு தான் நம்ம எடுக்க போறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பதினாலு அப்படின்றது பேக் ஹைட் வந்து எடுத்துட்டோம். அதே பதினால பேக் நெக்கோடைய சென்டர் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கீழே இடுப்பு பகுதியில பதினாலு வச்சுட்டு டேப்பை நேரா மேலே விட்டுருங்க. மேல இருந்து கீழே இந்த நம்பர் என்ன வருதுன்னு பாருங்க. எனக்கு வந்து ஒன்பது இன்ச் வந்து வருது. இப்போ பேக் நெக் அப்படின்றது நமக்கு ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. ஆனா கஸ்டமர் வந்து கால் இன்ச் இறக்கம் கேட்டிருக்கனால நான் வந்து பேக் நெக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் இறக்கம் கொடுக்க போறேன். ஒன்பதே கால் வந்து எடுத்துக்க போறேன். அடுத்தது ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது அந்த சைடு இருக்கக்கூடிய துணியை வந்து நம்ம பக்கமா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்லீவ் நமக்கு இப்படி இருக்குன்னா அதை இப்படி நேர் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ்ல இந்த இடத்துல சுருக்கம் வந்தா பரவாயில்ல, ஸ்லீவ் அந்த சைடு வந்து நேரா வச்சுக்கோங்க. இந்த ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு என்ன டவுட் வருதுன்னா, நான் வந்து இப்போ எல்போ ஸ்லீவ்ல வந்து கட்டிங் வந்து பண்றேன். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஷார்ட் ஸ்லீவ் வந்து இருக்கலாம். எந்த ஸ்லீவா இருந்தாலும் சரி ஸ்லீவை வந்து இப்படி நேர் பண்ணிக்கிங்க. இப்படி நேர் பண்ணிட்டு நம்ம பேக் ஹைட் எவ்வளோ எடுத்தோம், பதினாலு. அந்த பதினாலை கீழே வச்சுட்டு டேப்பை நேராக மேலே வச்சிருங்க. எல்போ ஸ்லீவ் இருக்கும்போது நமக்கு வந்து டேப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு உள்ளதான் வந்து இருக்கும். அதுவே உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவ் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி டேப் வந்து ஸ்லீவை தாண்டி வெளியில போகும், அது பிரச்சனை கிடையாது.
நீங்கள் வந்து இப்போ நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, எந்த ஸ்லீவாக இருந்தாலும் சரி. இப்போ பேக் ஹைட் எவ்வளோ எடுத்தோம், பதினாலு. அதை இடுப்பு பகுதியில் சைடில் வச்சுட்டு டேப்பை நேராக வந்து வச்சுட்டு இந்த சைடில் உங்களுக்கு என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடுனா நம்ம அந்த சைடு தையல் வருது பாருங்க, அந்த தையல் நேர் உங்களுடைய அளவு வந்து என்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. நான் வந்து அஞ்சே முக்கால்னு வந்து இதை எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாயிண்ட் எல்லாம் வரும்போது அதை எப்படி நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து அஞ்சரைன்னு எடுக்கலாம், அஞ்சே முக்கால்னு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நான் அஞ்சரை ஒரு பாயிண்ட் வரனால நான் அஞ்சே முக்கால் அப்படின்னு வந்து எடுத்துக்கிறேன். இதுதான் நமக்கு மூணாவது அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் உயரம் வந்து எடுத்திருக்கோம், அஞ்சே முக்கால். அடுத்தது என்ன பண்ண போறோம், நாலாவது அளவு. இப்போ இந்த blouse வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். இந்த ஆம்ஹோல் வளைவு இருக்கு பாருங்க, இதுதான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு. இது அயன் பண்ண பிளவுஸா இருந்தா நமக்கு இந்த வளைவு வந்து நல்லா கிடைக்கும், ஈஸியா அளவு வந்து எடுக்க முடியும். மேம் மியூட்ல போடுங்க மேம். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்கும்போது இந்த ஷோல்டர் தையல் இருக்கு பாருங்க, இந்த தையல் கிட்ட கரெக்டா அந்த டேப்பை வந்து மேலே வச்சிருங்க. சில பேர் இப்படிலாம் கீழே வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி இருக்கும், அப்படிலாம் எடுக்கக்கூடாது. மேலே அந்த எட்ஜ் ஷோல்டர் தையல் எங்க இருக்கு அங்க வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சா தான் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். ஏன்னா ஆம்ஹோல் ரவுண்டை தப்பா எடுத்துட்டீங்கன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லிடுறேன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சுருக்கம் இருக்கும், அதே மாதிரி முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு சுருக்க சுருக்கமா இருக்கும். அதனால நீங்க அளவு எடுக்கும்போது கரெக்டான அளவு எடுக்கணும். அதனால ஆம்ஹோல் ரவுண்டை இன்ச்சு பை இன்ச்சா, சில பேருக்கு பழக்கம் இல்லாம என்ன பண்ணுவாங்க, டேப் அந்த இப்படி இப்படி இப்படின்ட்டு போனாங்கன்னா அளவு வந்து மாறிடும். அதே மாதிரி சில பேர் வந்து இன்ச்சு பை இன்ச்சா எடுத்தாலும் டேப் இங்க வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா அந்த இடத்துல வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இந்த இப்படி இப்படின்னு இப்படியே நவுத்தி கொண்டு போகும்போது அது என்ன ஆகும், அளவு வந்து அதிகமாயிரும். அதனால ஆம்ஹோல் ரவுண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க வந்து எடுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி டேப்பை நேராக வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டூ கிட்ட வந்து வச்சிருக்கேன். அடுத்தது த்ரீ ஃபோர். இப்போ நான் அப்படி வைக்கிறேன்ல, கேப்பே வராது. அந்த டேப் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக தூக்கிட்டு இருக்காது. அந்த கேப் இல்லாமல் நான் இந்த மாதிரி இப்படி கரெக்டாக தான் வந்து அளவெடுக்கிறேன். எனக்கு எவ்வளோ வருது, எட்டரை இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஆம் ஹோல் ரவுண்டு வந்து வருது. இந்த பிளவுஸோடைய ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு எட்டரை வந்து இருக்கு. ஒரு டைம் எடுத்தா போதுமான்னு கேட்டால் பத்தாது. நீங்கள் எப்பயுமே ரெண்டு மூணு டைம் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து எடுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ரவுண்டு நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோமான்னு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் அளவு லைட்டாக மாறி மாறி வரும். அதனால ஒரு டைமுக்கு நாலு டைம் எடுங்க, தப்பு கிடையாது. இப்போ நான் மறுபடியும் இதில் வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ நான் லைட்டாக கொஞ்சம் லூஸ் விட்டு எடுத்ததுனால எனக்கு என்ன இருக்குது, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் ஒரு பாயிண்ட் வந்து வருது. ஆனால் இதுக்கு முன்னாடி எடுக்கும்போது கரெக்டாக எட்டரை வந்தது. அதே மாதிரி தான் இது மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ஒரு பாயிண்ட் வித்தியாசம் வந்தால் நீங்கள் அதை அப்படியே வந்து போட்டுக்குங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எட்டரை வந்து இருக்குது. அதனால ஒரு பாயிண்ட் வித்தியாசம் கணக்கு கிடையாது. கால் இன்ச் வித்தியாசம் வருது, அரை இன்ச் வித்தியாசம் வருதுன்னா நீங்கள் வந்து ஆம்ஹோல் எடுத்த அந்த ரவுண்டை கரெக்டாக எடுக்கலைன்னு தான் அர்த்தம். அதை மறுபடியும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நாலாவது அளவு நம்ம எட்டரை வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது என்ன பண்ணுங்க, பிளவுஸை இந்த மாதிரி டைரக்ஷன்ல வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு நம்ம இப்போ என்ன அளவு எடுக்க போறோம்னா ஷோல்டர் எடுக்க போறோம், ஸ்லீவ் லென்த் வந்து எடுக்க போறோம். அஞ்சாவது அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டே கால் வந்து இருக்கு. தையலுக்கு எவ்வளவு சேர்க்கணுங்கிறத நம்ம கட்டிங்ல பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஷோல்டர் அளவு ரெண்டே கால் வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது ஸ்லீவ் உடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை வந்து இருக்கு. ஆனால் அரை இன்ச் மேலே கேட்டனால நான் ஸ்லீவ் லென்த் என்ன பண்றேன், ஒன்பது வந்து வச்சுக்கிறேன். இப்போ ஸ்லீவ் லென்த் அப்படின்றது நான் ஒன்பது வந்து எடுத்துக்க போறேன். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எட் ஆறே கால் வந்து இருக்கு. அந்த ஆறே காலை நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இப்போ பேக் சைடு எடுக்கக்கூடிய அளவு வந்து நம்ம முடிச்சிட்டோம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அளவுகள் எடுத்தோம் அப்படின்றது நீங்கள் ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கீழே கிளியராக வந்து புரியும். இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம், முன்பக்கம் வந்து அளவு எடுக்க போறோம். இதுல உங்களுக்கு கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பிளவுஸோடைய அளவு வந்து பேக் ஹைட்டு அதிகம் பண்ண சொல்றாங்களா, கம்மி பண்ண சொல்றாங்களா, ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அதிகமாக இருக்க சொல்லுவாங்க, குறைக்க சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்க வந்து கரெக்டான அளவா வந்து எடுத்துக்கங்க, அளவு எடுத்துக்குங்க. அதிலிருந்து குறைக்க சொன்னாங்களா கூட்ட சொன்னாங்களா அப்படின்றதும் பார்த்துக்குங்க. இப்போ டைரக்ஷன் பிளவுஸ் எந்த டைரக்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இங்க கொக்கி பீஸ் வந்து இருக்கு. சிலருக்கு என்ன பண்ணலாம், இந்த சைடு வந்து வி பட்டி இருக்கலாம், அதாவது கொக்கி மாட்டுறது ஐ கட்டுற இடம் வந்து வரலாம். அந்த மாதிரி வரும்போது நீங்க என்ன பண்ணுங்க, இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. இதுக்காக நான் கொக்கி பீஸ் எடுத்திருக்கேன்னு சொல்லி நீங்க இந்த பிளவுஸ் இப்படிலாம் திருப்பி இந்த பக்கம் வந்து எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். எப்படி அளவு எடுக்கணுங்கிறத மட்டும் நான் சொல்றேன் பாத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்ல என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கொக்கி பட்டி இந்த சைடும் அந்த சைடும் மாத்தி வந்து வைப்பாங்க. ஓகே, இப்போ அடுத்தது பிளவுஸ் வந்து இந்த டைரக்ஷன்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம முன் கழுத்து உயரம் வந்து எடுக்க போறோம். முன் கழுத்து உயரம் வந்து எடுக்கும் போது இந்த சென்டர் டாட் இருக்கு பாருங்க, இந்த டாட்டை இந்த சைடு இப்படி தள்ளிட்டு, ஏன்னா இது அயன் பண்ண பிளவுஸ் அப்படின்றனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா அதனுடைய அந்த நெக்கோட அந்த ஷேப்லாம் கரெக்டாக வந்து கிடைக்கும். இப்போ மேலே அந்த ஃப்ரண்ட் நெக்குக்கிட்டே வச்சுட்டு டேப்பை வந்து இப்படிலாம் வச்சு அளவு எடுக்காதீங்க, இப்படியும் எடுக்காதீங்க. டேப்பை அப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த எட்ஜு தான் நமக்கு அளவு, இங்கெல்லாம் அளவு எடுக்கக்கூடாது. இந்த எட்ஜு எவ்வளோ வருது, அந்த பட்டன் பீஸ் வருதுல்ல அந்த எட்ஜு தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் வந்து முன்கழுத்து உயரம் வந்து இருக்கு. இப்போ ஏழு இன்ச் அப்படின்றது நம்ம முன்கழுத்து உயரமா வந்து எடுத்துக்கலாம். அடுத்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன் உயரம். முன் உயரம் அப்படின்றது நான் வந்து என்ன சொல்லுவேன், பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கலாம்னு சொல்லுவேன்.
ஆனா பிளவுஸ்ல அளவு எடுக்கும்போது உங்களுக்கு என்ன அளவு வருது அப்படின்றத நீங்க வந்து பாத்துக்குங்க. இப்போ நான் வந்து முன் உயரம் எப்படி எடுக்க போறேன் அப்படின்னா, இந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அது லைட்டா இப்படி தூக்கி விட்டு இந்த பட்டி இருக்கு பாருங்க, பட்டியோட மடிச்சுக்குங்க. அடியில இருக்க பீஸை விட்டுருங்க, அதை சேர்க்கக்கூடாது. பட்டியை மட்டும் இதோட அந்த சென்டர் டாட்டோட மடிச்சுட்டு ஷோல்டரை வந்து ரெண்டு பீஸையும் சேர்த்து, பேக் பீஸு ஃப்ரண்ட் ரெண்டையும் சேர்த்து இப்படி ரெண்டா மடிச்சுட்டு இப்படி வைங்க. உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் தனியாக வந்துருச்சு, ஃப்ரண்ட் தனியாக வந்துருச்சு. இது வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு லைட்டா தட்டி விடுங்க. தட்டி விடும்போது நமக்கு படிமானமா இருக்கிறதுக்காக தட்டி விடுறோம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு இது வந்து கிராஸ் கட்டிங்ல இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், எதுவுமே இழுக்காம அப்படியே அளவு மட்டும் எவ்வளவு இருக்குன்னு வந்து இந்த பட்டி வரைக்கும் பாக்குறேன். எனக்கு ஒரு பன்னெண்டே கால் இன்ச் வந்து எதுவுமே இழுக்காம பார்க்கும்போது முன் உயரம் வந்து பன்னெண்டே கால் வந்து இருக்கு. பாத்தீங்கன்னா நமக்கு கிராஸ்ல தான் வந்து இருக்கும். அதை லைட்டா இழுத்து அளவெடுக்கலாம். இழுத்து அளவெடுக்கும் போது நமக்கு தையலுக்கும் சேர்த்து இதுல வந்து அந்த அளவு வந்து கிடைச்சிரும் கிராஸ் கட்டிங்ல. அதே நேர் கட்டிங் அப்படின்னாலும் நீங்க வந்து இழுத்து தான் அளவு எடுக்கணும். ஒரு சில துணியுடைய இழுவத்தன்மையை பொறுத்து, இழுவத்தன்மைனா என்ன, துணியை வந்து இழுக்க இழுக்க சில துணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இழுத்து வரும். ஏன்னா இந்த பிளவுஸ் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், நிறைய டைம் வாஷ் பண்ணிருக்கோம். அப்ப என்ன ஆகும், துணி இழுக்க இழுக்க கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஒரு சில துணி என்னதான் நம்ம போட்டிருந்தாலும் வாஷ் பண்ணாலும் துணி வந்து இழுத்து வராது, ஏன்னா அது கொஞ்சம் ரஃபா இருக்கும். இப்ப எனக்கு இந்த பிளவுஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா இது மெயின் கிளாத்து, இந்த துணியுமே வந்து பாத்தீங்கன்னா இழுவத்தன்மை வராது. ஏன்னா இந்த துணியை பார்க்கும்போதே கொஞ்சம் ரஃபா இருக்கு. இப்படி இழு இழுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம நேர்ல இழுத்தாலும் சரி கிராஸ்ல இழுத்தாலும் சரி ஒரு அளவுக்கு அந்த துணியை பார்க்கும் போதே உங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும் இதுல இழுவத்தன்மை வருமா வராதா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி இழுவத்தன்மை வரல அப்படின்னா அப்ப நேர்கட்டிங்க்கு மட்டும் தையலுக்காக நீங்க ஒரு அரை இன்ச் வந்து அதிகமா சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கிராஸ் கட்டிங்ல நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். மேல ஷோல்டர்ல இருந்து டேப் வச்சுட்டு நம்ம எது வரைக்கும் எடுக்கணும் அப்படின்னா இந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் அந்த டாட் வரைக்கும் மட்டும்தான் அளவு எடுக்கணும். பட்டியை சேர்த்து அளவெடுக்காதீங்க. இதை வச்சுட்டு நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி இப்படி ஃபிங்கர் வச்சுக்கங்க. வச்சுட்டு இதை நல்லா இழுத்து வந்து நான் அளவு எடுக்கும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச் வந்து இருக்கு. இந்த பிளவுஸ் உங்களால எவ்வளவு இழுக்க முடியாது, அதுக்காக ரொம்ப இழுத்துறாதீங்க, கிழிஞ்சிரும். அதனால ஒரு ஓரளவுக்கு மீடியமா இழுங்க. இழுக்கும் போது எனக்கு பதிமூன்றரை இன்ச் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து இருக்கு. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தையலோட சேர்த்து தான் பதிமூன்றரை இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது நம்ம என்ன பண்றோம், செஸ்ட் ரவுண்டு. இதுதான் லாஸ்ட் அளவு பிளவுஸ்ல. பிளவுஸோட டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. இப்படி நம்மள பார்த்து இருக்கிற மாதிரி நீங்க வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிளவுஸ்ல இப்ப நீங்க என்ன பண்ணணும், செஸ்ட் அளவு எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த சென்டர் டாட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நான் பிரின்சஸ் மாடல்ல வந்து இதை வந்து ஜாயின் பண்ணிருக்கேன். இப்போ இந்த பிளவுஸோடைய ஸ்டிச்சிங்கும் பாத்தீங்கன்னா அந்த பிரின்சஸ் மாடல்ல வரும். அதுல நீங்க எப்படி ஜாயின் பண்றதுன்னு பாத்துக்கலாம். இதை என்ன பண்றேன், இந்த கப்பை மட்டும் இப்படி நேரா எடுத்து விட்டுட்டு எதுவும் பண்ண வேண்டாம், நேராக அப்படியே எடுத்து மட்டும் விட்டுருங்க. ஏன்னா அயன் பண்ண ப்ளவுஸ்ங்கிறதால நமக்கு நீட்டாக தான் வந்து இருக்கும். இப்போ சிலருக்கு இப்போ எனக்கு வந்து இந்த சைடு வந்து ஹூக்குப்பட்டி வந்து வருது, ஒரு சிலருக்கு வி பட்டி வந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு வி பட்டி இருக்கு அப்படின்னா நீங்க எப்படி செஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வி பட்டியை விட்டுட்டு இங்க இருந்து தான் நீங்க இப்படி அளவு எடுக்கணும்.
வி பட்டியை சேர்த்தக்கூடாது. அதே கொக்கி பட்டி வருது அப்படின்னா எட்ஜில் இருந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்படி அளவு வந்து எடுத்துக்குங்க. ரெண்டு தான். இந்த ஒன்று வி பட்டி இருக்குன்னா இப்படி விட்டுட்டு அளவெடுங்க. இல்லை ஹூக்கு பட்டினா எட்ஜில் வச்சு அளவெடுங்க. அதுக்காக இந்த பக்கம் போய் அளவெடுக்காதீங்க. இந்த பக்கம் அளவெடுக்கும் போது தான் நமக்கு அந்த கை வாட்டம் வரும், நம்மளால கரெக்டாக நான் மெஷர்மெண்ட் வந்து எடுக்க முடியும். ஓகே, எனக்கு கொக்கி பட்டி இருக்கு, அதனால நான் எட்ஜில் இருந்து எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், எதுவுமே இழுக்கல, டேப்பை அப்படியே வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. இது ஃபர்ஸ்ட் அளவு. நான் வந்து எப்பயுமே செஸ்ட் ரவுண்டு மூணு அளவு வந்து எடுக்க சொல்லுவேன். இப்போ ஃபர்ஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது இந்த பிளவுஸை வந்து நல்லா இழுத்து அளவெடுத்து பார்க்கலாம். எனக்கு பத்தே முக்கால் இன்ச் வரைக்கும் இந்த பிளவுஸை வந்து என்னால் இழுக்க முடியுது. பத்தே முக்கால் வரைக்கும் இந்த பிளவுஸ் வந்து இழுக்க முடியுது. அவ்வளவுதான், அதுக்கு மேல அந்த பிளவுஸ் வந்து இழுக்க முடியல. ஓகே, இப்போ பிளவுஸ் நல்லா இழுத்துட்டோம்ல, அப்போ அந்த துணி வந்து அதிகமாக எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லா உதறி விட்டுட்டு மறுபடியும் கீழே போட்டுக்குங்க. கீழே போட்டுட்டு மறுபடியும் இந்த உள் பக்கம் கையை விட்டு இந்த டாட்டை இந்த மாதிரி சென்டர் பண்ணி லைட்டாக அப்படி தூக்கி விட்டு விட்டுருங்க. விட்டுட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூணாவதா எடுக்கிற அளவு. ஃபர்ஸ்ட் அளவு என்ன எடுத்தோம், இப்படி வச்சு எதுவுமே பார்க்காம எடுத்தோம், ஒன்பது இன்ச் வந்தது. நல்லா இழுத்து எடுத்தோம், பத்தே முக்கால் இன்ச் வந்து இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம், இது ரெண்டுக்கும் மீடியமா வந்து இழுக்கணும். எதுக்காக மூணு அளவு கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு இப்படி எடுத்த உடனே இழுத்தா மெஷர்மெண்ட் வந்து தப்பா எடுத்துறாங்க, கரெக்டா எடுக்க வரல. ஒரு பிளவுஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு உயிர் அப்படின்னா நம்ம செஸ்ட் ரவுண்டு தான் சொல்லணும். இதுல தப்பாயிருச்சு அப்படின்னா நீங்க என்னதான் அந்த பிளவுஸை தைச்சாலும் ஷோல்டர் பிளவுஸ் எங்கேயாவது ஒரு பக்கம் பிரச்சனை வந்து இருந்துட்டே இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இதை மூணு டைப்ல வந்து நான் சொல்ற மாதிரி எடுத்துங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த செஸ்டோடைய மெஷர்மெண்ட்டை கரெக்டா எடுக்க முடியும். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் மீடியமா எடுக்க போறேன். கையில இந்த மாதிரி இந்த பீஸை தனியா அப்படி தூக்கிக்குங்க. இந்த எட்ஜில் வந்து வச்சுட்டு இப்போ நான் இதை மீடியமா வந்து அளவெடுக்கிறேன். எனக்கு எவ்வளவு வருதுன்னா பத்து இன்ச் வந்து வருது. இப்படிதான் நீங்க அளவு வந்து எடுக்கணும். நல்லா இழுக்கும் போது முக்கால் இன்ச் அதிகமா வந்து வந்தது. எதுவுமே இழுக்காம எடுக்கும்போது ஒன்பது இன்ச் வந்து வருது. மீடியமா எடுக்கும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்கு. அப்ப இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு பத்து இன்ச் வந்து இருக்கு. இந்த பக்கம் மட்டும்தான் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கணும். சில பேர் என்ன பண்றீங்க, இந்த பக்கம் இந்த சைடு பேக் சைடு எல்லாத்தையும் எடுத்து அதை நீங்க நாலால வகுத்து வர நம்பர் அப்படியே வச்சுக்கிறீங்க. அப்படி எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டா நம்ம இந்த பிளவுஸ் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ரெண்டாவது ஒவ்வொரு டெய்லர் ஒவ்வொரு மாதிரி கழுத்து அகலம் வந்து வைப்பாங்க, கழுத்து வந்து கட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கழுத்து ஒரு சிலர் குறுகலா வரும், ஒரு சில கழுத்து அகலமா போகும். அந்த மாதிரி போகும்போது நீங்க இது எல்லாத்தையும் அளவெடுத்து என்னோட செஸ்ட் ரவுண்ட் இவ்வளவுதான் பிளவுஸ்ல அப்படின்னு சொல்ல முடியாது. வீடியோக்காக வந்து பொய் சொல்ல முடியாது. பிளவுஸை இப்படி வந்து சும்மா செக் பண்ணிட்டு இது வந்து இவ்வளவுதான் வருது, பிளவுஸ் பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் இவ்வளவுதான் வருதுன்னு இதை சுத்தியும் இப்படி செக் பண்ணி நம்ம சொல்ல முடியாதேன்னு கேட்டீங்கன்னா, இப்படியே நம்ம செக் பண்ணிட்டு வரும்போது நமக்கு அளவு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக தான் போகும்.
இந்த மாதிரிலாம் போகும்போது அளவு வந்து அதிகமாகும். அது கரெக்டான மெஷர்மெண்ட்டே எடுக்க முடியாது. உங்களுக்கு கரெக்டான செஸ்ட் மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய பாடியில இன்ச் டேப் வச்சு உங்களுடைய அப்பர் செஸ்ட் வந்து எடுங்க. அதுதான் வந்து உங்களுடைய கரெக்டான செஸ்ட் ரவுண்டு. பிளவுஸை சுற்றியில அளவெடுத்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், அதில் கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்காது. நான் வந்து முன்பக்கம் மட்டும்தான் செஸ்ட் ரவுண்ட் வந்து இருப்பேன் என்னுடைய கட்டிங் படி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேக் சைடு போட்டு செஸ்ட் ரவுண்ட் வந்து இருப்பீங்க. அந்த மாதிரி என்னோட கட்டிங்க்கு செட் ஆகாது, எடுக்காதீங்க. முன்பக்கம் மட்டும் வந்து செஸ்ட் ரவுண்டு நான் சொன்ன மாதிரி மூணு மெஷர்மெண்ட் வச்சு செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. கழுத்து அகலம் இந்த பிளவுஸ்க்கு நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்தே கழுத்து அகலம் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ செஸ்ட் ரவுண்ட் இந்த பிளவுஸ்க்கு பத்து இன்ச் வருது அப்படின்னா கழுத்தோடைய அகலம், அதாவது நெக் ரவுண்ட் அப்படின்றது நம்ம ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு நான் உங்களுக்கு சார்ட் கொடுத்துருக்கேன். நீங்க அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து கழுத்து அகலம் எடுத்துக்கணும் அப்படின்றது. இப்போ பிளவுஸ்ல எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றத பார்த்து.